வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க நம்முடைய அருமை சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க, நாம் அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஆச்சரியங்களை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதுலேயும் ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள நிறங்கள் இன்றைக்கு சிவப்பு நிறம் ஆசரிப்பு கூடாரத்தில் பயன்படுத்தப்பட்டதையும் பிற்பாடு அதனுடைய ஆவிக்குரிய காரியங்களையும் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாக நான்கு நிறங்கள் ஆசரிப்பு கூடாரத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
ம் சரி.
முதலாவதாக இளநீல நிறம் என்று பார்த்தோம்.
ம்
இரண்டாவது இரத்தாம்பர நிறம் பார்த்தோம். மூன்றாவது சிவப்பு நிறம், நான்காவது வெண்மை நிறம் என்பதை புரிந்து கொள்ளலாம்.
வெள்ளை. ம்
இது எங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா, வாசலில் உள்ள தொங்கு திரை, பரிசுத்த ஸ்தலத்தின் வாசலில் உள்ள தொங்கு திரை, மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கு முன்பாக இருக்கும் தொங்கு திரை, அதற்கு பிற்பாடு மூடு திரையில், அதற்கு பிற்பாடு ஆசாரியனின் உடையிலெல்லாம் இந்த நிறங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சிவப்பு என்ற நிறம் ஆவிக்குரிய அர்த்தம் என்னங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். பிற்பாடு சிவப்பு என்ற நிறம் வேதாகமத்தில் எங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நாம இன்ட்ரெஸ்டிங்காக தெரிந்து கொள்ள போகிறோம். ஆண்டவர் எதை செஞ்சாலுமே ஒரு அர்த்தத்தோட நோக்கத்தோட செய்கிறவங்களா இருக்கிறாங்க. நம்ம தேடி தேடி பைபிள் படிக்கிறதுக்கு அவ்வளோ வாஞ்சை ஏற்படுத்தும் அளவிற்கு ஆண்டவர் வேதத்தில் பதிவு செய்து வைத்திருக்கிறாங்க. இந்த சிவப்பு நிறத்தின் ஆவிக்குரிய கருத்து என்ன என்பதை தெரிந்து கொள்ள ஒரு வசனம் ஒன்று நான் வாசிக்கிறேன். வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வாக்கியம், வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவேரென்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும், அவைகள் இரத்தாம்பர சிவப்பாய் இருந்தாலும் பஞ்சை போல் ஆகும். இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பு என்பது பாவத்தை குறிக்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். உங்கள் பாவங்கள் சிவேர் என்றிருந்தாலும் உறைந்த மழையின் வெண்மையாக்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுப்பதை பார்க்க முடிகிறது. அப்ப சிவப்பு என்றால் பாவத்தை குறிக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
பாவத்தை குறிக்கிறது.
ஆஹ் இந்த பாவத்துக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத ஒரு வசனம் ஒன்று நான் வாசிக்க போகிறேன். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வாக்கியம் வாசித்தா தெரிந்து கொள்ளலாம். அந்த வசனத்தை வாசித்து சிவப்பு என்பதற்கு இன்னொரு ஆவிக்குரிய அர்த்தமும் இருக்கிறது, அதை நம்ம பார்க்க போறோம்.
ம்
பார்க்கலாமா?
பார்த்துடலாம்.
எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வாக்கியம், நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும், இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. இந்த வாக்கியத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காரியத்தை நம்ம தெரிந்து கொள்ளலாம்.
நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். அப்ப பாவத்துக்கான விமோச்சனம் தீர்வு என்ன அப்படின்னா, இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது என்று சொல்லப்படுவதை பார்க்க முடிகிறது. அப்ப பாவத்திற்கான தீர்வு இரத்தம் சிந்துதல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுலேயும் ஆடு மாடுகளுடைய இரத்தம் அல்ல, நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் அந்த பாவமற்ற இரத்தத்தினால் தான் நமக்கு தீர்வு இருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப சிவப்பு என்பது பாவத்தை குறிக்கிறது என்பதற்கான முதலாவது வசனத்தை நம்ம வாசிச்சோம். இந்த இரண்டாவது வசனத்திலிருந்து நம்ம என்ன பாடத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, சிவப்பு is equal to ரத்தம் சிந்துதல், இயேசுவின் தியாக பலியான பாவமற்ற ரத்தம் சிந்துதல் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
ம்.
அப்ப ரத்தமும் என்ன கலர்ல தான் இருக்கும்?
சிவப்பு கலர்ல.
சிவப்பு கலர்ல தான் இருக்கும். அப்ப சிவப்பு என்பது பாவத்தையும் குறிக்கும், சிவப்பு என்பது மீட்கும் பொருளான இயேசுவின் ரத்தத்தையும் குறிக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
ம். சரி.
தெளிவா புரியுதுங்களா?
ஆமா.
சரி. பாடம் எண் ஒன்று, சிவப்பு என்பது எதை குறிக்குது?
பாவத்தை குறிக்குது.
இரண்டாவதாக சிவப்பு என்பது எதை குறிக்குது?
மீட்கும் பொருளான இயேசுவின் ரத்தம் சிவப்பை குறிக்கிறது.
சூப்பரா சொன்னீங்க. இந்த சிவப்பு என்ற நிறம் மீட்கும் பொருளாக வேதாகமத்துல வேற எந்தெந்த நிகழ்வுல வந்திருக்குங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
சரி.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நிகழ்வை பத்தி நான் சொல்ல போகிறேன்.
ம்.
நமக்கு எரிகோ பட்டணத்தை இஸ்ரவேல் மக்கள் பிடித்த அந்த நிகழ்வு நன்றாக தெரியும்.
ம்.
ஏழு நாள் சுற்றி வந்தாங்க, ஏழாம் நாள் ஏழு முறை சுற்றி வந்தாங்கங்கிறதெல்லாம் நமக்கு நன்றாக தெரிந்ததே.
ஆமா.
ஆனா இந்த சுற்றி வரக்கூடிய நிகழ்வுக்கு முன்பதாக அவங்க இரண்டு வேவுக்காரர்களை அனுப்புனாங்க.
ஆமா.
அப்ப வேவுக்காரர்கள் யார் வீட்டுக்கு போனாங்கன்னா, ராகாப் வீட்டுக்கு போனாங்க.
ம்.
அப்ப அங்க இருக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் தெரிந்து கொண்ட பிற்பாடு ராகாப் வீட்டிலிருந்து தப்பி வரும்போது ராகாபுடைய வீட்டில் என்ன அடையாளத்தை கொடுத்து விட்டு வந்தாங்கன்னா, ஒரு சிவப்பு நூலை கட்டி வைக்கும்படியாக அங்கே சொல்லிவிட்டு வருவதை பார்க்க முடிகிறது.
ம். ம்.
அந்த சிவப்பு கயிற்றினால்தான் யாருடைய குடும்பம் மீட்கப்பட போகிறது என்றால் ராகாபின் வீடு மீட்கப்பட போகிறது என்பதை நாம் வேதத்தில் வாசித்தால் தெரிந்து கொள்ளலாம்.
ம்.
அந்த வாக்கியத்தை மட்டும் வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
யோசுவா இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வாக்கியம். அப்பொழுது அந்த மனுஷர் அவளை நோக்கி, இதோ நாங்கள் தேசத்துக்குள் பிரவேசிக்கும் போது நீ இந்த சிவப்பு நூல் கயிற்றை எங்களை இறக்கிவிட்ட ஜன்னலிலே கட்டி உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் சகோதரர்களையும் உன் தகப்பன் குடும்பத்தார் அனைவரையும் உன்னிடத்தில் உன் வீட்டிலே சேர்த்துக்கொள். இந்த வசனத்தை நாம பார்க்கும்போது ராகாபும் ராகாபின் வீட்டாரும் ரட்சிக்கப்பட வேண்டும், மீட்கப்பட வேண்டும் என்றால் அதற்கான அடையாளம் சிவப்பு நூல் கயிறு என்பதை பார்க்க முடிகிறது.
ம். ஆமா. ம்.
இதை போன்று சிவப்பு என்பது மீட்கும் பொருளாக எங்கே பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு ரெண்டாவது நிகழ்வை நான் சொல்றேன்.
ம். சரி.
முதலாவது எரிகோ பட்டணத்துல ராகாபின் வீடு சிவப்பு நூல் கயிற்றினால் கட்டப்பட்டதுங்கிறத பார்த்தோம். இரண்டாவது எகிப்தில் இஸ்ரவேலரின் வீட்டில் சிவப்பான இரத்தம் பூசப்பட்டிருந்தது.
ம்.
நீங்க பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இந்த எகிப்தின் மீது பத்து வாதைகளை ஒன்றன் பின் ஒன்றாக அனுப்புவதை பார்க்க முடிகிறது.
ம்.
இந்த பத்தாம் வாதையில் தப்பிப்பதற்காக இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்படுவதற்கான அடையாளத்தை சொல்கிறார். அங்கே ஒரு வயது நிரம்பின ஆட்டுக்குட்டியை பலியிட்டு அதன் இரத்தத்தை நிலைகளில் பூசி வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்.
ம். ஆமா.
இரத்தம் எந்த நிறத்தில் இருக்கும்?
சிவப்பு நிறத்துல தான் இருக்கும்.
சிவப்பு நிறத்தில் இருக்கும்னு அழகா சொன்னீங்க.
ம்.
இந்த சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த இரத்தத்தை நிலை கால்களில் பூசப்படும் போது அதை சங்காரம் செய்யக்கூடிய தூதன் வந்து பார்க்கும்போது அந்த வீட்டை சங்காரம் செய்யாமல் கடந்து போவதை பார்க்க முடிகிறது.
ம்.
இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து மீட்கப்படுவதற்கு சிவப்பான ஆட்டுக்குட்டியின் இரத்தம் மீட்கும் பொருளாக இருந்தது என்பதை பார்க்கிறோம். அப்ப சிவப்பு மீட்கும் பொருளோடு சம்பந்தப்படுகிறது.
ம்.
ஆஹ் முதலாவது ராகாபின் வீட்டில் சிவப்பு நூல் கயிற்றை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது எகிப்தில் இஸ்ரவேலரின் வீட்டில் ஆஹ் சிவந்த ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை நாம் பார்க்கிறோம்.
ஆமா.
அப்ப நாம மீட்கப்படுவதற்கு, பாவத்திலிருந்து மீட்கப்படுவதற்கு யாருடைய ரத்தம், யார் நம்முடைய சிவப்பு கயிறாக இருந்தவர் என்பதற்கான ஒரு அழகான வசனத்தை வாசித்து நாம நிறைவுக்குள்ள போலாம்.
சரி. ம்.
வாசிக்கட்டுமா?
வாசிச்சிடலாம்.
ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வாக்கியம். குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. இந்த வாக்கியம் நமக்கு தெளிவாக கூறுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அந்த குற்றமற்ற மாசற்ற பாவமற்ற அந்த இரத்தத்தினால், அந்த சிவப்பான இரத்தத்தினால் நாம் மீட்கப்பட்டோம் என்பதை குறிக்கிறது. நாம் எப்பேற்பட்ட சிவேரென்றிருக்கக்கூடிய பாவத்தில் அகப்பட்டு இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிவப்பான அந்த இரத்தம் நம்மை மீட்க வல்லமை கொண்டது என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த சிவப்பு நிறம் என்பது ஆசரிப்பு கூடாரத்தில் ஆஹ் பாவத்தை ஒருபுறம் குறித்தாலும் நம்மை மீட்க இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினார் என்ற அழகான பாடத்தை மையமாக வைத்திருக்கிறது என்பதை கருத்து சுருக்கமாய் இருக்கிறது.
ம். ரொம்ப நன்றி சகோதரரே. ரொம்பவே ஒரு ஆச்சரியமான பாடத்தை சொல்லிக் கொடுத்தீங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு இது ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும்ன்ட்டு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோட கூட இருப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்ன்ட்டு நான் நம்புகிறேன். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமென்.